Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராமத்தில் பத்தாவது முறையாக கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் சார்பில் ஏகனாபுரம் கிராமத்தில் வளர்ச்சி திட்டப்பணிகள் மேற்கொள்ளவில்லை என தமிழக அரசு கண்டித்து கிராம சபையிலிருந்து வெளியேறி கோஷங்கள் எழுப்பினர். தமிழகம் முழுவதும் நவம்பர் ஒன்றாம் தேதி உள்ளாட்சி தின கிராம சபை கூட்டம் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் தீபாவளி பண்டிகைக்கு மறுநாள் நவம்பர் ஒன்று அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் அன்றைய தினம் கிராம சபை கூட்டம் நடக்கவில்லை. அதற்கு பதிலாக நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கிராம சபை கூட்டம் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள இருபது கிராமங்களை உள்ளடக்கி சுமார் ஐந்தாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்கும் திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் அறிவித்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் கிராமப்புறங்களில் நிலம் எடுப்பதற்கான அறிவிப்புகள் நாளிதழ்களில் வெளியிட்டு நிலம் எடுப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்கும் திட்டம் அறிவிப்பு வெளியிட்ட நாள் முதல் விளைநிலங்கள், குடியிருப்புகள், நீர்நிலைகள் உள்ளிட்டவைகள் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் ஏகனாபுரம் கிராம மக்கள் பல்வேறுபட்ட தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இரவு நேர அறவழி போராட்டம் துவங்கி இன்றோடு எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு நாள் நிறைவடைந்துள்ளது. மேலும் இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பத்தாவது முறையாக ஏகனாபுரம் கிராமத்தில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதில் ஏகனாபுரம் கிராமங்களில் உள்ள மூன்று ஏரிகளையும் தாங்கல்களையும் குளங்களையும் நன்சை புன்சை நிலங்களையும் குடியிருப்பு பகுதிகளையும் முழுமையாக கபளீகரம் செய்யும் சர்வதேச இரண்டாவது பசுமை விமான நிலைய திட்டத்தை மாநில மத்திய அரசுகள் முழுமையாக கைவிட வலியுறுத்தி பத்தாவது முறையாக கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டம் துவங்குவதற்கு முன்னதாக விளைநிலங்களும் குடியிருப்பு பகுதிகளும் எடுக்க முற்படும் மத் மாநில மத்திய அரசை கண்டித்து தற்கொலை செய்து கொண்ட ஏகனாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திவ்யா கணபதி அவர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் நடைபெறும் பணிகள் விமான நிலையம் அமைய உள்ள மற்ற பகுதிகளில் நடைபெறுவதாகவும் ஆனால் ஏகனாபுரத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். ஏகனாபுரம் கிராமத்தை வஞ்சிக்கும் வகையில் கிராமத்திற்கு தேவையான நியாய விலை கட்டிடம், கிராம நிர்வாக அலுவலர் கட்டிடம் கட்டித்தராமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருவதாக கிராம சபை கூட்டத்தை பாதியிலேயே நிறுத்தி கிராம மக்கள் வெளியேறி தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே ஆறு முறை கிராம சபை கூட்டத்தையும் கிராம மக்கள் புறக்கணித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சுப்பிரமணியன், செயலாளர், பரந்தூர் பசுமை விமான திட்ட எதிர்ப்பு போராட்ட குழு. பரந்தூர் பசுமை விமான திட்டத்தை மாநில அரசு கைவிடக் கோரி கிராம சபையினுடைய வாயிலாக வலியுறுத்தி ஏற்கனவே ஒன்பது முறை தீர்மானங்கள் எழுதியும் ஏழு முறை கிராம சபையை நாங்கள் புறக்கணித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத மாநில அரசை கண்டித்து முதல்வரை வலியுறுத்தி இந்த பத்தாவது முறை நாங்கள் கிராம சபையிலே எழுதுகிற தீர்மானத்துக்காவது இந்த மாநில அரசு கவனத்தை செலுத்தி இந்த மக்கள் என்ன பிரச்சனையில் வாடுகிறார்கள், இங்கு நிறைவேற்ற முடியாத திட்டமாக இருக்கக்கூடிய பரந்தூர் பசுமை விமான திட்டத்தை தயவு கூர்ந்து ரத்து செய்யுமாறு உடனடியாக முதல்வர் அவர்கள் தலையிட்டு இந்த திட்டத்தை ரத்து செய்து மக்களையும் விவசாயத்தையும் இந்த கிராமத்தையும் காப்பாற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பத்தாவது முறையாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம்.